ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா pseudomonas பவுடர். இந்த pseudomonas பவுடரை நெல்லுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ ஒரு ஏக்கர் நெல்லுக்கு இதை எவ்வளோ பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன முறையில் பயன்படுத்தலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இந்த pseudomonas பற்றி தெரியாதவங்களுக்கு என்னன்னு சொல்லணும்னா, இது வந்து ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்தது தான், பூஞ்சை. இது ஒரு நல்ல தாவரங்களுக்கு நோய் கிருமிலேருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இதை உருவாக்கும். அதுக்காக தான் இதை பயன்படுத்தும், நோயிலேருந்து தடுக்கிறதுக்கு. இப்போ ஒரு ஏக்கர் நெல்லுக்கு இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம விதை நேர்த்தி செய்ய போகிற மாதிரி இருந்தால் அளவு பார்த்திங்கன்னா 20 கிலோ விதைக்கு 200 கிராம்ன்ற அளவில் நம்ம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு சராசரியாக வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ விதை நம்ம வந்து எடுத்துக்கிறதா வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு 200 கிராம் பயன்படுத்தணும், பயன்படுத்தலாம். இது எப்படி வந்து அதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் pseudomonas பவுட்ரு என்ன செய்யணும்னா, ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை ஒரு குழம்பு மாதிரி கொஞ்சம் திக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த விதையை அதில் போட்டு நல்லா கலந்து இது பண்ணணும். அந்த எல்லா விதைகளையும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை என்ன செய்யணும்னா விதை எடுத்து உலர்த்தி அதுக்கப்புறம் நம்ம வந்து விதைக்கணும். ஓகேங்களா? அடுத்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி காய வைக்கணும், வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, நிழலில் உலர்த்தணும், அவ்வளோதான். உலர்த்தி அதுக்கப்புறம் நம்ம பயிரிடணும். இதுவே வந்து மண் பயன்பாடாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ அல்லைன்னா 2 கிலோ pseudomonas பவுடரை எடுத்துக்கிட்டு 10லேருந்து ஒரு 50 கிலோ தேவையான தொழு உரம் இல்லைன்னா பண்ணை எரு இந்த மாதிரி அதுங்களோட என்ன செய்யணும்னா மிக்ஸ் பண்ணி வயலில் தெளித்து விடலாம். சமமாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளிக்கணும். அதாவது நெல் நடவு செய்கிறதுக்கு முன்னாடி மண் நேர்த்தி பண்ணும்போது அந்த மண்ணெல்லாம் இதை பயன்படுத்தலாம் இந்த மெத்தடில். இது வந்து மண் நேர்த்தி. இதுவே வந்து ஸ்ப்ரே மெத்தடில் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி போலியோ ஸ்ப்ரேயில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் அளவில் மிக்ஸ் பண்ணி சமமாக நெல் வயலில் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அது ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இதில் என்ன செய்யணும்னா, நீங்கள் இந்த விஷயத்தை இந்த முறையை வந்து ஒவ்வொரு 15லேருந்து ஒரு 20 நாளுக்கு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைகிற ஆரம்ப காலத்தில் இதை பயன்படுத்தணும். தொடர்ச்சியாக செய்யணும் 15லேருந்து 20 நாளுக்கு ஒரு முறை. இது பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு மகசூலும் கிடைக்கும். இதை பயன்படுத்தும் போது கெமிக்கலை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
கெமிக்கல் உரம் போட்டிங்கன்னா இதோட ரிசல்ட் ரொம்ப பாதிக்கும். அதனால் கெமிக்கலை தவிர்த்துறது நல்லது. தொடர்ச்சியாக இதை பயன்படுத்தி பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்கள் ரிசல்ட்டை பயன்படுத்திட்டு எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். மேலும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு எதுவும் வாங்க தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ப்ராடக்டோட லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். Thank you.